சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, SBI வங்கியில் யாருக்கெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்க அனைவருக்குமே மிகவும் ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதிர்ச்சி தரும் தகவல்னு கூட சொல்லலாம். அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்தியாவிலேயே அதிகப்படியான வாடிக்கையாளர்களை கொண்ட முதன்மை வங்கி அப்படின்னா எஸ்பிஐன்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவை தான் சொல்லணும். எதனாலன்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த SBI வங்கியில் நிறைய விதமான வாடிக்கையாளர்கள் நிறைய விதமான அறிவிப்புகள் SBI தரப்புலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதாவது அதிகபட்சமான வட்டி கொடுக்கறது, ஏதாச்சும் லோன் வாங்குறீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் கம்மியான ரேட்டில் வந்து கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய சலுகைகள் அறிவிப்புகள் தனது வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கறதுனால SBI வங்கியில் எப்போவுமே வந்துட்டு வாடிக்கையாளர்கள் அதிகமாக தான் வந்து சேர்ந்துட்டே இருக்காங்க. இந்த நிலையில் SBI வங்கியிலேருந்து நிறைய பேருக்கு வந்துட்டு 236 ரூபா இப்போ ரீசெண்டாக வந்து பிடிச்சிருப்பாங்க. அனைவரோட அக்கௌண்ட்டில் இருந்துமே இந்த அமௌண்ட்டை வந்து டெபிட் பண்ணியிருப்பாங்க. அதற்கான மெசேஜும் நீங்கள் ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து எதனால் டெபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயமே தெரியாது. இதற்கு SBI வந்துட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது எல்லா வங்கியை போலவுமே SBI தனது வாடிக்கையாளர்களுக்கும் ATM கார்டுகள் எனப்படும் டெபிட் கார்டுகளை வழங்கி வருகிறது. இந்த ATM கார்டை நம்ம யூஸ் பண்ணி தான் பணம் ஏதாச்சும் எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லைனா ஷாப்பிங் போனால் அங்கே வந்துட்டு ஆன்லைனில் ஒரு ஸ்வைப் பண்ணுறது மூலமாக கார்டில் இருந்து அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் செய்கிறது வரையும் அனைத்துமே இந்த டெபிட் கார்டு மூலமாக தான் அனைவருக்குமே நடந்துட்டு வந்துட்டுருக்கு இப்போ இருக்க காலகட்டத்தில். இப்போது இந்த ATM கார்டுக்கு தான் வருட வருடம் வந்து நமக்கு பராமரிப்பு கட்டணம் சேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த 236 ரூபாவை பிடிக்கிறாங்க, டெபிட் செய்கிறாங்க வருஷ வருஷம். ஸோ இந்த டெபிட் கார்ட்லேயே பார்த்தோன்னா நமக்கு நிறைய விதமான கிளாசிக், சில்வர், குளோபல், கான்டாக்ட்லெஸ் கார்டுகள், இந்த மாதிரி நிறைய விதமான கார்டுகள் இருக்குது. ஸோ இவை அனைத்துக்குமே 200 ரூபா பராமரிப்பு கட்டணம்ன்றது பிடிப்பாங்க. நீங்கள் சொல்கிறது 200 ரூபா தான், ஆனால் எங்கள் அக்கௌண்ட்லேருந்து 236 ரூபா பிடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். மத்திய அரசு பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டியாக 18% வந்து விதிச்சிருக்காங்க. ஸோ இதை வந்துட்டு நம்ம கிட்ட இருந்தே SBI ஆனது 18% வித் ஜிஎஸ்டியோட 36 ரூபா சேர்த்து 236 ரூபாவா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து டெபிட் செய்கிறாங்க. ஸோ இதுதான் ரீசன், யாருமே பதட்டம் அடைய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு SBI தரத்துலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்தியன் வங்கி, கனரா வங்கி, யூனியன் பேங்க் இந்த மாதிரி அனைத்து பொதுத்துறை வங்கிகளில் இருந்தும் இந்த ஒரு பராமரிப்பு கட்டணம் அப்படின்றது ஆண்டுக்கு ஆண்டு வந்துட்டு பிடித்தம் செய்வாங்க. ஸோ யாருமே பயப்பட தேவையில்ல. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். And thank you for வாட்சிங்.